சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ராசியினருக்கும், அதாவது ஜோதிடத்தில் பன்னெண்டு ராசிகள், மேஷம் முதல் மீனம் வரை பன்னெண்டு ராசிகளில் இந்த காணொலியில் மிதுன ராசியினருக்கான அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை காண்போம். பக்தி மேலோங்கும் கோயில் குளம் என்று தீர்த்த புண்ணிய யாத்திரைகளுக்கு கஷேத்ராடனமாக சென்று இறைவனை தரிசித்து மகிழ்வீர்கள். தந்தை, மூத்தோர், உடன்பிறப்புகள், மூத்த உடன் பிறந்தோர்கள் ஆண் பெண்களுடன் அவர்களுடைய உதவியுடன் காரிய சாதனை செய்து மகிழ்வீர்கள். அவர்களால் காரிய லாபங்கள் ஏற்படும். பெண்களால் அதிர்ஷ்ட வகை லாபங்கள், தன லாபங்கள் கையில் புரண்டு குடும்பத்திற்கு தேவையான பணங்கள் வந்து சேரும். இரு சக்கர மின் சாதன பொருட்கள் சில குடும்பத்தினர் வாங்கக்கூடும். அல்லது சிலருக்கு இரு சக்கரம் வாகனம், மின் தீ போன்ற உபயோகப்படும் உபயோக வீட்டில் இருக்கும் உபயோக சாமான்கள் வழியாக பராமரிப்பு செலவுகள் வந்து சேரும். மேலும் வீடு வாடகை, மனைவியின் சம்பளம், வியாபார நண்பர்கள், கூட்டாளிகள், வியாபார லாபங்கள் என இந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்கள் கையில் பணப்புழக்கம் தாராளமாக வந்து புழங்கும். அண்டை அயலாருடன் கருத்து வேறுபாடு, வேறு மொழி பேசும் மக்களிடையே கொடுக்கல் வாங்கல் இவற்றில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளாக குழந்தைகளுக்கு திருமணம், சுப சடங்குகள், குழந்தை வாரிசுகள் என மகிழ்வான நிகழ்வுகளுக்கு குறைவிருக்காது. அதனால் ஆபரண ஆடை ஆபரண செலவுகள் என வந்து சேரும். சில சிலருக்கு பணியாற்றும் இடத்தில் சக ஊழியர்களுக்கு பண உதவி, ரொக்கம், நகை அடமான கடன் என பணம் கொடுக்கல் வாங்கல் லேவாதேவி செய்து செய்யக்கூடும். மாமன் வகையில் நல்ல உதவிகள் கிட்டும். வழக் தாமத வழக்குகளில் வெற்றிகள் உங்கள் வசப்படும். மருத்துவ செலவு செய்து ஆரோக்கிய மேம்பாடுக்காக செலவுகள் செய்யக்கூடும். மனைவியின் சம்பளம், குடும்ப தொழில் செய்பவர்களுக்கு குடும்ப தொழில் வகையில் வருமான லாபங்கள் கைக்கு வந்து சேரும். சிலருக்கு திடீர் காயங்கள் இரு சக்கர வாகனங்களாலும் மின்சாதன இயக்குவதாலும் நெருப்புடன் விளையாடுவதாலும் உங்களுக்கு திடீர் ஆரோக்கிய குறைபாடு, மருத்துவ செலவுகள் என நிகழலாம். கவனத்துடன் கையாளுங்கள். தந்தை வழி வெளிநாடு பணம், பெண்கள் ஆடம்பர செலவுகள், ஹோட்டல், உல்லாச பிரயாணம், அதிர்ஷ்ட வகையில் மகிழ்ச்சிகரமாக செலவுகள் செய்து அனுபவிக்கக்கூடிய ஒரு அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிர்ஷ்ட வகையில் பெண்களை விரும்பும் வண்ணம் செலவுகள் செய்து உற்சாகப்படுத்தி மகிழ்வீர்கள். புண்ணிய கஷேத்திரங்களுக்கு குலதெய்வ வழிபாடு சென்று சிலர் குடும்பத்துடன் தரிசித்து தெய்வத்தை தரிசித்து வரக்கூடும். அரசு அரசியல் சார்ந்த வட்டாரங்களின் ஆதரவுகள் திறம்பட கிடைக்கும்.
நெடுநாளாக முயற்சித்து வந்த வெளிநாடு கல்வி, வெளிநாடு வேலை, வெளிநாடு தொடர்புகள் தகவல்கள் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சேரும். குடும்பத்தினரை மகிழ்விக்கக்கூடும். கல்விகளுக்கு செலவு செய்து சில குடும்பத்தில் மகிழ்வர். குழந்தைகளுக்கான கல்வி செலவுகள் செய்து மகிழக்கூடும். அக்டோபர் மாதத்திற்கான மிதுன ராசியினருக்கு பலன்கள் இவ்வாறு இருக்கக்கூடும் என்று கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.